தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே ராணுவ வீரர் மனைவி உயிரிழப்பு தொடர்பாக அரசு மருத்துவரை பணி நீக்கம் செய்து 40 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவில்பட்டி அருகே இளையரசரேந்தலை சேர்ந்த ராணுவ வீரர் கருப்பசாமியின் மனைவி ஜெயா 2018ஆம் ஆண்டு தீக்காயமுற்று கோவில்பட்டி அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அங்கு அரசு மருத்துவராக பணிபுரிந்த பிரபாகரன் சாலைப்புதூரில் தான் நடத்தி வரும் தனியார் மருத்துவமனைக்கு அந்த பெண்ணை அழைத்து சென்று சிகிச்சை அளித்ததோடு சிகிச்சைக்காக பில் தராமல் பல லட்சம் ரூபாய் வசூலித்ததாக கூறப்படுகிறது. நோயாளி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்த நிலையில் கணவர் ராணுவ வீரர் கருப்பசாமி மனித உரிமை ஆணையத்தில் புகார் செய்தார். இது தொடர்பாக மனித உரிமைகள் ஆணையம் விசாரணை நடத்தி வந்த நிலையில் ராணுவ வீரர் கருப்பசாமிக்கு 50 லட்சம் ரூபாய் இழப்பீடு தொகை அளிக்க வேண்டும் எனவும் தமிழக அரசு பிரபாகரனை உடனடியாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டுள்ளது.